தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
ஒவ்வொரு யுகந்தோறும் நல்லவர்களை காப்பதற்காகவும் தீயவர்களை அழிப்பதற்காகவும் நான் அவதரிக்கிறேன் என்று அர்ஜுனனிடத்திலே கண்ணன் கீதையிலே சொல்கிறான். நன்மைகள் அதிகம் இருந்து தீமை குறைவாக இருக்கக்கூடிய காலம் ஒரு காலம், அது முதல் காலம் கிருதயுகம். அப்படி நாம் புரிந்து கொண்டே வந்தால் கலியுகத்திலே தீமை அதிகமாக இருக்கும், நன்மை குறைவாக இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம். விஷயம் சொல்ல வேண்டுமென்றால் சரணாகதர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், பகவானிடம் சரணாகதி பண்ணினவர்கள், நம்மை காப்பாற்று என்று சொல்லக்கூடிய நிலையிலேயே கூட நாம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நம்மை காக்கும் பொறுப்பு அவனை சேர்ந்தது என்று வேதாந்த தேசிகர் ஞாச தசகம் என்கிற நூலிலே நம்மை காக்கக்கூடிய பொறுப்பும் உன்னுடையது என்பதுதான் அவனை திருவடிகளிலே சரணடைந்தது என்பதை காட்டுகிறார். அந்த மனநிலையிலே பிரகலாதன் இருந்தான். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நரசிம்மரை போல ஒரு சாந்த தெய்வம் உலகத்திலே யாரும் கிடையாது. இந்த உருவத்தை கண்டவர்கள் 30 முக்கோடி தேவர்களும் நடுநடுங்கினார்கள். உடனே தோன்றிய அவன் தோன்றிய உடனே காரியத்தை முடித்தவன் நரசிம்ம பகவான். உண்மையிலே பிரகலாதனுடைய அந்த அற்புதமான பக்திக்கு மட்டும்தான் நரசிம்மருடைய கோபம் தணிந்தது. அதனால் அவருக்கு பிரகலாத வரதன் என்ற பெயரும் உண்டு. எங்கும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தன்மையை பெற்றவன் நாராயணன். மற்ற தெய்வங்கள் எல்லாம் கூட சிறிது காலதாமதம் செய்யலாம், ஆனால் நரசிம்மர் கேட்டவுடன் பலன் தருவார். இப்படிப்பட்ட நரசிம்மாவதாரத்தை நாம் கொண்டாடி இந்த வருஷத்தை இனிமையாக்க மாற்றிக்கொள்வோம். யஸ்யாபவத் பக்தஜனார்த்திஹந்துஹ பிதுர்த்வமன்யேஷ்வவிசார்ய தூர்ணம் ஸ்தம்பேவதாரத்தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. பிரத்யாதிஷ்டபுராதன பிரஹரண கிராமச்சனம் பாணிஜைஹ அவ்யாஸ்த்ரீணி ஜகந்த்யகுண்டமஹிமா வைகுண்டகண்டீரவः யத்ப்ராதுர்பவநாதவந்தியஜடரா யாதிருச்சிகா வேதசாத் யாகாசித் சகசா மகாசுரகிருஹஸ்தூணா பிதாமஹ்யபூத். Temple Xpress அன்பர்களுக்கு அடியேனுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். நரசிம்ம அவதாரம் அற்புதமான திருமால் எடுத்த அவதாரங்களில் நான்காவது அவதாரமாக கருதப்படுகிறது. பகவான் எண்ணற்ற அவதாரங்களை எடுக்கிறான், அதற்கு கணக்கே இல்லை. அதிலே நமக்கு தெரிந்தது, நம்முடன் இணைந்தது 10 அவதாரங்கள். அப்படிப்பட்ட அவதாரத்தில் முதல் 3 அவதாரங்கள் மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம் என்று சொல்லப்படும். இதற்கு பிறகு நான்காவதாக எம்பெருமான் நரசிம்மனாக அவதரித்தார். கீதையிலே பகவான் யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரதா அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்று ஒவ்வொரு யுகந்தோறும் நல்லவர்களை காப்பதற்காகவும் தீயவர்களை அழிப்பதற்காகவும் நான் அவதரிக்கிறேன் என்று அர்ஜுனனிடத்திலே கண்ணன் கீதையிலே சொல்கிறான். அப்படிப்பட்ட தீமை மிகுந்திருந்த காலம் ஒரு காலம் கிருதயுகத்திலே, முதல் யுகம் என்று சொல்வார்கள். 4 யுகம் உண்டு. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். நன்மைகள் அதிகம் இருந்து தீமை குறைவாக இருக்கக்கூடிய காலம் ஒரு காலம், அது முதல் காலம் கிருதயுகம். அப்படி நாம் புரிந்து கொண்டே வந்தால் கலியுகத்திலே தீமை அதிகமாக இருக்கும், நன்மை குறைவாக இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம். தீமை அதிகமாக இருந்த போதும் தீக்ஷண்யமாக இருந்த காலம் ஒன்று கிருதயுகத்திலே நடந்தது. அதிலே திதி என்பவளுக்கும் கஷ்யபர் என்ற ரிஷிக்கும் பிறந்தவர்கள் சரியான காலத்திலே சேரக்கூடாத காலத்திலே சேர்ந்ததினாலே இவர்கள் கெட்டதன்மை பெற்றவர்களாக இருந்தார்கள். இவர்கள் அசுரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதிலே ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு என்ற 2 பேர் இந்த திதி என்பவளுக்கு பிறந்தார்கள். அதிலே வராக அவதாரம் எடுத்து ஹிரண்யாக்ஷன் என்பவனை சம்ஹரித்து பூமி தேவியை காப்பாற்றின விஷயம் ஒன்று உண்டு. அது வராக புராணம் என்று அழைக்கப்படுகிறது. வராக அவதாரம் அதற்காக ஏற்பட்டது. அவனுடன் பிறந்தவனான ஹிரண்யன் என்பவன் ஹிரண்ய கசிபு என்று பெயர். இவனும் தீய குணங்களிலே எல்லையற்றவனாக இருந்தான். பகவானிடத்திலே விரோதம் வந்ததற்கு காரணம் தன்னுடைய சகோதரனை அழித்து விட்டதினாலே அவனுக்கு கோபம் அதிகமாக இருந்தது. யார் அழித்தான் என்று கேட்கிற பொழுது ஸ்ரீமன் நாராயணன் ஹரி என்பவன் தேவாதி தேவன், இவன்தான் ஹிரண்யாட்சனை அழித்தான் என்பதை கேள்விப்பட்டு அவனிடத்திலே மிகுந்த கோபம் கொண்டான், துவேஷம் கொண்டான், விரோதம் கொண்டான். மிக கடுமையான இதற்கு தவங்களை எல்லாம் புரிந்தான். புரிந்த அந்த நாராயணனை கொன்றுவிட வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு கடுந்தவன் பிரம்மாவை நோக்கி செய்கிறான். பிரம்மா, ருத்ரர் போன்றவர்கள் எல்லாரும் தவத்திற்கு வசப்பட்டவர்கள். தவம் செய்தால் அவர்கள் வரம் கொடுத்து தான் ஆகணும். யார் செய்கிறார் என்பதெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்படி பிரம்மா அவன் கண்முன்னே தோன்றினான். கடுந்தவம் புரிந்ததுனால பிரம்மாவை கேட்கிறான் அவன், நான் சாகா வரம் பெற வேண்டும் என்ற மாதிரி கேட்டபோது பிரம்மா அதை தவிர அதற்கு சமமான நீ எதை கேட்டாலும் கொடுக்கிறேன்னு சொன்னார். ஹிரண்யகசிபு ரொம்பவும் யோசித்து புத்திசாலித்தனமாக எதனாலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்கிற மாதிரி மாலையிலும் இல்லை, மனிதர்களாலும் இல்லை, மிருகங்களாலும் இல்லை, தேவர்களாலும் இல்லை, இரவிலும் அல்ல, பகலும் அல்ல, எந்த சமயத்திலும் எனக்கு மரணம் எந்த விதத்திலும் ஏற்படக்கூடாதுன்ற மாதிரி ஒரு வரத்தை கேட்டான்.
இவன் செய்த தவத்திற்கு அந்த வரத்தை கொடுக்க வேண்டிய நிலையில பிரம்மா இருந்தார். அவர் அந்த வரம் தந்தேன் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். கெட்டவர்களிடத்திலே அதிகாரம் வந்தால் அவர்கள் அதை தவறாகத்தான் பயன்படுத்துவார்கள். இப்போ நாம் நாட்டு நடப்பை கூட பார்க்குறோம். அதனால் இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு அவன் தனக்கு இந்த கிடைத்த வரத்தை மிகவும் தவறாக பயன்படுத்த தொடங்கினான். முக்கியமாக நாராயணன் என்பவனை கண்டுபிடித்து அவனை கொன்றுவிட வேண்டும் என்பதுதான் அவன் இந்த தவத்தின் பலனாக நினைத்தான். அதற்கான அத்தனை காரியங்களையும் செய்தான். தன்னுடைய ராஜ்யத்திற்கு கீழே எல்லாவற்றையும் கொண்டு வந்தான். எல்லாரையும் அடக்கி ஆண்டான். தான் தான் அனைவருக்கும் கடவுள் என்கிற தன்மையை உண்டாக்கினான். அவற்றையே எல்லாருக்கும் போதிக்கும்படி மிக வல்லமை வாய்ந்த குருமார்களை எல்லாம் கூட அடக்கி ஆண்டு அவர்களை பயமுறுத்தி தன் பெயரை பரம்பொருளாக கொள்ள சொல்ல வேண்டும் என்று சொல்லி எல்லாருக்கும் ஆணையிட்டான். எல்லாரும் இவனுடைய வீரத்திற்கும் இவனுடைய தவ சக்திக்கும் வரத்திற்கும் பயந்து எல்லாரும் நடுங்கினார்கள். அப்பொழுது ஒரு அதிசயமான காரியம் நடந்தது. இவனுடைய மனைவி கருவுற்றாள். கருவுற்ற பொழுது நாரதர் நேராக அந்த கருவினிடத்திலே சென்று அதற்கு 7வது மாத காலத்திலே நாராயண மந்திரத்தை உபதேசம் செய்து, நீ நாராயணனை பறைசாற்றுவாய் இது அப்படின்னு சொல்லி அவனுடைய கருவிலேயே திருவுடையவனாக்க மாற்றி நாரதர் வெளிவந்து விட்டார். இந்த குழந்தை கருவிலேயே இந்த சிந்தனையோடே வளர்கிறது. ஹிரண்யனாலே உருவாக்கப்பட்ட குழந்தை தான் அது. அவள் மனைவியும் அந்த கருவை சுமந்ததனால் மிகுந்த நாராயண பக்தியை கொண்டிருந்தாள். இது இவனுக்கு தெரியாது. பகவானுடைய செயல் லீலை என்று இதை சொல்வார்கள். ராவணனுடைய தம்பிதான் விபீஷணன். அவன் எப்படி இருந்தான்னு பாரு. வாலியனுடைய தம்பிதான் சுக்ரீவன். இது யார் வயிற்றிலே யார் பிறப்பார்கள், எப்படி இருப்பார்கள் என்பதற்கு இது பகவானுடைய லீலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக பகவான் இந்த லீலையை நடத்தினார். அவன் வயிற்றிலேயே அவனுக்கு எதிரியை உண்டாக்கினார். குழந்தை பெற்றான். குழந்தையை தாய் பாலூட்டி சீராட்டி வளர்த்தால் நல்ல இந்த இளமை பருவம் வந்தது, படிக்கிற பருவம் வந்தது. பள்ளியிலே சேர்த்தார்கள். சுக்கராச்சாரியை குருவாக அழைத்து ஹிரண்யன் தன் குழந்தைக்கு தன்னை பற்றிய தன்னை உச்சரிக்கக்கூடிய நாமத்தை எல்லாம் சொல்ல சொல்லி ஆணையிட்டான். ஆனால் இந்த குழந்தையோ பிறந்தவுடனேவே நாரதராலே வரம் பெற்ற குழந்தையாக இருந்ததுனால, கருவிலே திருவுடைய தன்மையை பெற்றிருந்தனாலே அது ஒன்றும் இரண்யன் சொல்லிக் கொடுத்த ஒரு பாடமும் அது கண்ணில் மண்ணில் இதில் மனதில் ஏறலை. கண்ணிலே காண்பதெல்லாம் அவன் நாராயணனாக பார்த்தான். நாராயணா நாராயணா என்று சொல்லி வந்தான். இதை கேள்விப்பட்ட ஹிரண்யன் மிகுந்த கோபமடைந்து தன் பிள்ளையிடத்தில் வந்து தன் பெயரை சொல்லுமாறு மிரட்டி உருட்டி ஏதோ பண்ணி பார்த்தான். ஆனால் இந்த குழந்தை எதற்கும் பயப்படுவதாகவும் இல்லை, மசிவதாகவும் தெரியவில்லை. இப்படி காலம் போன்ற போது பலவிதமான யுக்திகளை கையாள்கிறான் ஹிரண்யன் அவனை மனம் மாற்றுவதற்கு.
இவன் மனமும் மாறவில்லை, அப்படியே நிலைத்த பிரகலாத விஸ்வாசம், பிரகலாதனுடைய உறுதி என்று சொல்வார்கள். உறுதியை சொல்லும் பொழுது பிரகலாதனுக்கு இருக்கிற உறுதியும் துருவன் என்கிறவனுக்கு இருக்கிற உறுதியும் மேற்கோளாக காட்டுவார். உடனே தான் பெற்ற பிள்ளையாயிருந்தாலும் சிறிதும் கவலைப்படாமல் அவனை கொல்வதற்கு எத்தனித்தான் இரண்யன் தகப்பன். நெருப்பிலே போட்டான், மலையிலிருந்து தள்ளினான், கொடிய நாக விஷத்தை கொடுத்தான். இப்படி பலவிதமான சித்திரவதைகளை அவனை பண்ணினால் கூட தன்னை காப்பாற்று என்று கூட பிரகலாதன் நினைக்கவில்லை. இந்த உலகம் அனைத்தும் நரசிம்மனுடைய சொத்து, இந்த உலகம் அனைத்தும் உலகமுண்ட பெருவாயா என்று ஒரு ஆழ்வார் பாடுகிறார். இந்த உலகம் அனைத்துக்கும் உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீக்கலா அழகிலா விளையாட்டுடையான் என்று கம்பநாட்டு ஆழ்வாரும், இந்த உலகமெல்லாம் நாராயணனுடைய சொத்து, பகவானுடைய சொத்து என்று தன்னுடைய காப்பியத்தின் ஆரம்பத்திலே வாழ்த்துப் பாடலிலே பாடுகிறார். அப்படி அனைத்துக்கும் சொந்தமான நாராயணனை எல்லா இடத்திலும் பார்த்ததனால் தன்னை காப்பாற்று என்கிற எண்ணத்தை கூட வைத்து கொள்ளாமல் அவனுடைய பொருள் அவன் எதையும் செய்வான், என்னமும் செய்வான் அப்படி என்கிற அற்புதமான ஒரு கருத்தோடு அவன் இருந்ததினாலே அவன் எல்லாவற்றிலிருந்தும் தப்பித்தான். அவனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பகவானுக்கு இருந்தது. விஷயம் சொல்ல வேண்டுமென்றால் சரணாகதர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், பகவானிடம் சரணாகதி பண்ணினவர்கள், நம்மை காப்பாற்று என்று சொல்லக்கூடிய நிலையிலேயே கூட நாம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நம்மை காக்கும் பொறுப்பு அவனை சேர்ந்தது என்று வேதாந்த தேசிகர் ஞாச தசகம் என்கிற நூலிலே நம்மை காக்கக்கூடிய பொறுப்பும் உன்னுடையது என்பதுதான் அவனை திருவடிகளிலே சரணடைந்தது என்பதை காட்டுகிறார். அந்த மனநிலையிலே பிரகலாதன் இருந்தான். அவன் காப்பாற்று என்றும் சொல்லவில்லை. காப்பாற்ற வேண்டிய பொறுப்பிலே இருக்கக்கூடிய பகவான் காப்பாற்றினான். அந்த சமயத்தில் இந்த மாதிரி நடந்து கொண்டிருந்த பொழுது மிக கோபமாக ஒரு நாள் வேகமாக தன் அரண்மனைக்கு வந்தான். பிரகலாதன் என்று அவனுக்கு பெயர். அவன் கேட்கிறான், நீ ஹரி ஹரி என்று சொல்கிறாய், எங்கே இருக்கிறான்னு கேட்கிறான். இவன் ரொம்ப அமைதியாக சாந்த சுபாவத்தோடு, இதில் என்ன ஆச்சரியம், எங்கும் உளன் கண்ணன் என்று ஆழ்வார் சொல்கிற மாதிரி அவன் இல்லாத இடமே இல்லை, அவன் எங்கும் இருக்கிறான், எங்கும் பறந்திருக்கிறான் என்று வேதவாக்கியம் ஒன்று சொல்லுகிறது. அதை நமக்கு நினைவுபடுத்துவது போல உள்ளும் புறமும் எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பவன் நாராயணன் என்கிற கருத்தை அங்கும் தைரியமாக வெளியிட்டான். அப்பொழுது தன் கையிலே மிகப்பெரிய கதையை கொண்டிருந்த இரண்யன் எங்கு குறிப்பாக எங்கிருக்கிறான்னு சொல்லுன்னு கேட்கிற பொழுது அவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று பிரகலாதன் பதிலிருக்க, இந்த எதிரே இருக்க தூணிலே இருப்பானா என்று கேட்கிறான். இந்த தூணெல்லாம் இரண்யன் தானே பார்த்து பார்த்து கட்டினது. அதெல்லாம் சாதாரண தூண், செங்கல் தூண் இல்லை, வைடூரிய ஸ்தம்பம், அதாவது வைரங்களாலே வைரக்கற்களை பதிக்கப்பட்ட தங்கத்தூண்கள் எல்லாம். அந்த தங்கத்தூண்களில் இவனே தானே பார்த்து கட்டியிருக்கான். இப்போ இவனுக்கு என்ன சந்தி, இந்த தூணில் அவன் இல்லைன்னு அவனுக்கு தெரியும். தான் பார்த்து பார்த்து கட்டின இந்த தூணில் பகவான் இருக்க மாட்டான்ற நம்பிக்கையில் இந்த தூணில் இருப்பானான்னு கேட்குறான். அப்போ பிரகலாதன் சொன்னான், நான் சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, தூண்லேயும் இருப்பான் துரும்பில் இருப்பான். தன் கதையாலே அந்த தூணை ஒரே போடு போடுகிறான், அதை உடைக்கிறான். அதிலிருந்து அற்புதமாக மிக கொடூரமான ரூபத்தை கொண்டு அவனுக்கு, ஏன்னா பிரகலாதனுக்கு அது கொடூரமான ரூபமே கிடையாது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நரசிம்மரை போல ஒரு சாந்த தெய்வம் உலகத்திலே யாரும் கிடையாது. அவரை போல பூவை பூவண்ணா என்று ஆண்டாள் திருப்பாவையிலே 23வது பாசுரத்திலே மாலே மணிவண்ணா பூவை பூவண்ணா என்று நரசிம்மாவதாரத்தை நினைத்து பாடுகிறாள். அதில் பூவை விட மென்மைத்தன்மை உடையவனாக நரசிம்மன் இருக்கிறான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கென்றால் பிரகலாதனுக்கு. கொடியமானவர்களுக்கு கொடியவர்கள் கொடியவர்களாகத்தான், நல்லவர்கள் கொடியவர்களாகத்தான் தெரியவார். அடுத்த நிமிஷம் ஒரு நொடியிலே தோன்றினான், சிங்கமுகத்தோடு தோன்றினான், மனித உருவத்தோடு தோன்றினான். இவன் இரண்யன் என்ன என்ன மாதிரி வரங்களை எல்லாம் கேட்டானோ அத்தனை வரங்களையும் நிறைவேற்று விதமாக அவன் கேட்காத ஒரு ரூபத்தை எடுத்து நரங்கலந்த சிங்கமாய் வந்து அவனை இழுத்து தன் தொடையிலே போட்டுக்கொண்டு அவன் குடலை கிழித்து மாலையாக போட்டுக்கொண்டான். ஒரு நொடியிலே இது நடந்து முடிந்தது. இந்த உருவத்தை கண்டவர்கள் 30 முக்கோடி தேவர்களும் நடுநடுங்கினார்கள். சொல்லப்படுவது என்னவென்றால், எல்லாரும் மகாலட்சுமியிடம் சென்று நீ போய் அவனை சாந்தப்படுத்த வேண்டும், உன்னால் தான் முடியும் என்று கேட்டபொழுது தாயார் கூட சற்று பயந்தாள், நடுங்கினாள். அகலகில்லேன் அலர்மேல் மங்கை உரைமார்பா என்றவள் கூட சற்று நரசிம்மரிடத்திலே சென்று அணுகிறதுக்கு பயந்தாள் என்று சொன்னால் அந்த கோர ரூபம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. உக்ரம் வீரம் என்ற ஒரு ஸ்லோகம் கூட இருக்கு. உடனே தோன்றிய அவன் தோன்றிய உடனே காரியத்தை முடித்தவன் நரசிம்ம பகவான். அப்பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தேவர்களெல்லாம் பூமாரி பொழிந்தார்கள் என்பதெல்லாம் இருக்கிறது. முக்கியமான இந்த அவதாரத்தினுடைய கருத்து, பிரகலாதன் பக்கத்திலே இருந்தான், அவன் சிறிதும் நடுங்கவே இல்லை. ஒரு குழந்தை பயப்படாமல் இருக்கிறது. 30 முக்கோடி தேவர்களும் மகாலட்சுமி தாயார் உள்பட பயந்தார்கள் என்று சொன்னால் இந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய உறுதி, அவன் எப்படியும் வருவான், எந்த ரூபத்திலும் வருவான் என்பதில் பிரகலாதன் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை தான் இந்த நரசிம்ம அவதாரத்திலேயே ரொம்ப முக்கியமான கட்டம். மிகுந்த கோபத்தில் இருந்த அவர், தகப்பனை கொன்ற அவர் குழந்தையை வாஞ்சையோடு தடவி கொடுத்தார். உண்மையிலே பிரகலாதனுடைய அந்த அற்புதமான பக்திக்கு மட்டும்தான் நரசிம்மருடைய கோபம் தணிந்தது. அதனால் அவருக்கு பிரகலாத வரதன் என்ற பெயரும் உண்டு. இப்படிப்பட்ட அற்புதமான அவதாரம் நடந்த நாள் சித்திரையிலே சுவாதி என்கிற நட்சத்திரத்து யோகம். இது ரொம்ப முக்கியமானது. பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் என்றால் சாயங்காலம்னு அர்த்தம். ஒரு 5:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் வச்சுப்போம். அதுக்கு நித்திய பிரதோஷம்னே பேர். காலையும் இல்லாத சமயம், இரவும் இல்லாத சமயத்துக்கு பிரதோஷ காலம்னு பேர். இந்த பிரதோஷ காலத்தில் அந்த இவனுடைய தாயார் தந்தையர் உறவு கொண்டதனால்தான் இப்படிப்பட்ட நிலையே அவனுக்கு வந்தது. இப்படியெல்லாம் காரணத்து பிரதோஷ காலம் என்பது அந்தி சாயும் நேரம், சந்தி காலம் என்று சொல்வார்கள். இந்த காலத்தில் நாம் தெய்வ சிந்தனையில் இருக்கணும். அதிகமாக இறை வழிபாட்டோடு நாம் இந்த காலத்தை கழித்து இரவை வரவேற்கணும். இப்படி என்கிற நிலையோடு அந்த காலத்தை தேர்ந்தெடுத்து வாசலும் இல்லாமல் உள்ளும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயும் இல்லாமல் வீட்டுக்கு வெளியும் இல்லாமல் இடைக்கழி என்று சொல்லக்கூடிய வாசலிலே வாசற்படின்னு சொல்கிறோம், அந்த இடத்துல போட்டு இதற்கு இரண்டை பகலும் இல்லாமல் இரவும் இல்லாமல் வாசலும் இல்லாமல் உள்ளும் இல்லாமல் மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நரசிங்க ரூபத்தை எடுத்து யாராலும் செய்ய முடியாத அந்த மகா அசுரனை மாய்த்து தள்ளினார் பகவான் என்ற கதை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கிறது. யாரை பகவான் காற்றினார் என்று நாம் காப்பாற்றினார் என்று பார்க்க வேண்டும். பிரகலாதனை காப்பாற்றினாரா என்றால் ஆமாம். பிரம்மாவையும் காப்பாற்றினார். பிரம்மா கொடுத்த வரம் பொய்த்து விட்டால் அது உலகத்தில் மிகப்பெரிய பதவிகள், சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜே ஒரு பொய் சொன்னார்னு வச்சுப்போம், அது சரிப்படுமா? மிகப்பெரிய பதவி இருப்பவர்கள் பாராளுமன்றத்தில் பொய் சொல்லலாமா? அது எப்படி ஏற்கப்படாதோ பிரம்மா கொடுத்த வரம் பொய்த்து விடக்கூடாது. அதையும் பகவான் காப்பாற்றினார். பிரம்மாவை கொடுத்த வரத்தை காப்பாற்றி அவர் கொடுக்காத வரத்தின் மூலமாக அவனை கொன்றார். இது பிரம்மாவை காப்பாற்றினார். பிரகலாதனுடைய நம்பிக்கையை காப்பாற்றினார். எங்குமுளன் கண்ணன் என்று சொன்ன ஆழ்வாரை காப்பாற்றினார். இப்படி பல பேரை காப்பாற்றிய அவதாரம் நரசிம்ம அவதாரம். அதோடு இல்லாமல் தத்துவம் எங்கும் நிறைந்திருப்பவன் நாராயணன் என்று வேதம் சொல்கிறது. ஏகோ நாராயணஹா ஆசீத்து என்று எல்லாரும் இல்லாத பொழுதும் ஒருவன் இருந்தான், அவன் நாராயணன் என்று வேதம் சொல்கிறது. அவன் எங்கும் உளன் என்றார் ஆழ்வார். எங்கும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தன்மையை பெற்றவன் நாராயணன், அவன்தான் பரமாத்மா என்று வேதம் சொல்கிறது. அதை நிரூபிப்பதற்கும் இந்த இரண்ய சம்ஹாரத்தை பகவான் தான் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டான். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்பது வேதாந்த தேசிகர் சொல்லுகிறார். பக்தஸ்ய தானவசிசோ பரிபாலனாய என்கிற வரதராஜ பஞ்சாசத் என்கிற நூலில் 23வது ஸ்லோகத்தில் இந்த ஒரே ஒரு தூண் தான் நிருசிம்மனை பிரசவித்தது. இன்னும் உலகமொத்தம் இருக்கக்கூடிய அனைத்தும் நிருசிம்மனை தன்னுள்ளே சுமந்திருக்கிறது, வைகுண்டம் உள்பட. அப்பொழுது நரசிம்மன் என்பவன் எங்கும் எப்பொழுதும் தீயவர்களை சம்மரிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறான். எப்பொழுது அது நடக்கும் என்பதெல்லாம் அவனுடைய வசத்திலே விட்டு விடுவோம் என்கிற ரீதியிலே திரைலோக்கியமேததகிலம் நரசிம்ம கர்ப்பம் என்று பிரசவிக்காத மற்ற பொருள்களையெல்லாம் நரசிம்மன் வாசம் பண்ணுகிறதாக சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், சொல்கிறார்.
இப்படிப்பட்ட அற்புதமான அவதாரத்தை நாம் அதே நேரத்திலே கொண்டாடுகிறோம். அகோபிலம் என்கிற க்ஷேத்திரம் நம்ம ஆந்திரா பகுதியில் இருக்கிறது. 9 நரசிம்மராக அங்கே உருவெடுத்து 9 பெயர்களுடன் அந்த குகைகளிலே வசித்து ஆனந்தமடைகிறான். அகோபிலம் என்கிற பகுதியில் இருக்கக்கூடிய நவ நரசிம்மர்கள் என்று சொல்வார்கள். அதையொட்டி நரசிம்மர் ஒரு ரூபம்தான் எடுத்தார். அவர் 9 விதமான பெயர்களோடு அந்த அகோபில மலையிலே விளையாடி கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் சொல்வார்கள். இப்படி நம் நாட்டுக்குள்ளேயே அற்புதமான நரசிம்ம அவதாரம் நடந்து அதனுடைய பகுதிகளெல்லாம் இன்று நமக்கு தரிசிக்கும்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த நரசிம்மனுடைய பெருமையை நாம் தெரிந்து கொள்வதற்கு அங்கெல்லாம் சென்று தீர்த்த யாத்திரை போன்ற நிலைகளில் அதையெல்லாம் நாம் சேவித்து விட்டு வர வேண்டும். நரசிம்ம அவதாரத்தை சுவாமி தேசிகன் அற்புதமான ஒரு ஸ்லோகத்திலே சாதிக்கிறார். பிரத்யாதிஷ்ட புராதன பிரகரண கிராமச்சணம் பாணிஜைஹி அவ்யாஸ்திரீணி ஜெகந்தியகுண்ட மகிமா வைகுண்ட கண்டீரவா யத்பிராதுர்பவனாத் அவந்தியஜடரா யாதிருச்சிகாத் வேதசாத் யாகாசித் சகசா மகாசுரகிரகஸ்தூணா பிதாமஹ்யபூத் என்கிற ஸ்லோகத்தை நாம் சொல்ல வேண்டும். சுவாமி தேசிகன் அருளிய தசாவதார ஸ்தோத்திரத்தில் நரசிம்மரை பற்றிய ஸ்லோகம் இது. இங்கே நம்ம பக்கத்திலேயே சோளிங்கர் போன்ற பகுதிகளெல்லாம் இருக்கிறது. இங்கே பக்கத்திலேயே சிங்கப்பெருமாள் கோவில் இருக்கிறது. இங்கெல்லாம் சென்று நாம் இந்த நரசிம்ம அவதாரத்திலே அவதார செய்த தினத்திலே நாம் இங்கெல்லாம் செல்ல முடிந்தால் சென்று நரசிம்மரை தரிசித்து விட்டு வரலாம். நாம் சாயங்கால வேளையிலே தினமுமே சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா விளக்கேற்றி விட்டு சுவாமி தேசிகன் இயற்றிய காமாசிகாஷ்டகம் என்ற ஸ்லோகத்தை சொல்லலாம். நரசிம்மனை எப்பொழுதுமே நினைக்கலாம். பிரதோஷ காலத்திலே நிச்சயமாக நினைக்க வேண்டும். இப்படி அற்புதமான அவதாரம் செய்து தன்னுடைய தன்மையை எல்லா இடத்திலும் தான் இருப்பதை வெளிக்காட்டி இந்த நரசிம்ம அவதாரம் நரசிம்மனை தியானிப்பு உடனே பலன் தருபவர் நரசிம்மன் என்று சொல்லப்படுவார். மற்ற தெய்வங்களெல்லாம் கூட சிறிது காலதாமதம் செய்யலாம். ஆனால் நரசிம்மர் கேட்டவுடன் பலன் தருவார். இப்படிப்பட்ட நரசிம்மாவதாரத்தை நாம் கொண்டாடி இந்த வருஷத்தை இனிமையாக்க மாற்றிக்கொள்வோம். ஜெய் நரசிம்மா.